கணபதி நாதா கணபதி நாதா தாம் தோம் நர்தன கணபதி நாதா.
கணபதிநாதா உந்தன் நாமம் சதா சொல்லுவோம் கணபதிநாதா.
திம்மிக்கிடுகிட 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 தாளம் போட்டு நீயும் ஆடிடுவாய்.
கணபதிநாதா உந்தன் நாமம் சதா சொல்லுவோம் கணபதிநாதா.
கைத்தாளம் போட்டு ஆடிடுவாயே கற்பக விநாயகா கணபதிநாதா.
சொர்க்கத்தை எட்டிட தாளம் போடுவோம் பக்தர்கள் நாங்களும் கணபதிநாதா.
வேணுகோபாலன் குழலினை வாசிப்பான் காதினில் அமிர்த குண்டலமாடிட.
நாரத தும்புரு வீணை மீட்டுவார் நாகாபரணனே கணபதிநாதா.
நந்தி பகவான் மிருதங்கம் வாசிப்பார் திரிமி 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 மிருதங்கம்.
சாரங்கி சித்தார் கின்னரி முகசிங் சங்கீத கலைஞர்கள் வாசிப்பார்.
நாகிருதிமி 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 நடன சுந்தரா கணபதிநாதா.
தருகிறதோம் தருகிறதோம் மத்தளம் முழங்க தாண்டவ மூர்த்தியாம் சிவனாடுவான்.
தக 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 என்றே காளி தன்னுடைய நடனம் ஆடிடுவாள்.
ஜிலு ஜிலு என்று மயில் மேல் ஏறி செந்தூர் குமரனும் ஆடிடுவான்.
காளிங்க நர்தனம் ஆடிய கண்ணனும் கணபதியின் ஆடல் காண வருவான்.
கலியுக தோஷம் கணத்தினில் விரட்ட கழித்தே ஆடுவாய் கணபதிநாதா.
ஆஞ்சநேயர் வந்து வீணையை வாசிப்பார் ஆனை முகன் உந்தன் நடனத்திற்கே.
ஆதி பிரபுவே கணநாதா அந்த பிரபுவே ஹனுமந்தா.
கணபதி நாதா கணபதி நாதா தாம் தோம் நர்தன கணபதி நாதா.
கணபதிநாதா உந்தன் நாமம் சதா சொல்லுவோம் கணபதிநாதா.
திம்மிக்கிடுகிட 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 தாளம் போட்டு நீயும் ஆடிடுவாய்.
கணபதிநாதா உந்தன் நாமம் சதா சொல்லுவோம் கணபதிநாதா.